நான் அப்பப்போ ஒரு தீசிஸ் பண்ணிட்டே இருப்பேன். இப்போ இடையில ஒரு ரெண்டு வருஷம் முன்னூற்றி ஒரு தீசிஸ் பண்ணேன். யாருக்கு கவர்மெண்ட் ஜாப் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டுல கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் போயிருந்தாங்க. ரெண்டாவது கேட்டகரியில பாத்தீங்கன்னா நம்ம கூட பிறந்த யாருக்காட்டும் ஒரு ஆளுக்கு வேலை கிடைச்சிட்டுனா மீதி இருக்கவங்களும் கவர்மெண்ட் வேலைக்கு போயிருந்தாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் யாருக்காட்டும் ஒரு ஆளுக்கு வேலை கிடைச்சிட்டுனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து படிச்சு வேலைக்கு போயிருந்தோம். நாலாவது பாத்தீங்கன்னா நம்ம தெருவுல ஒருத்தனுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா அந்த தெருவுல உள்ள எல்லாருமே அதை நோக்கி படிச்சு வேலைக்கு போயிருந்தோம். இந்த எந்த சர்க்கிளுமே இல்லாம ஃபர்ஸ்ட் டைமா நிறைய பேர் பாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. இதுதான் ரியல் சக்சஸ். ஏன்னா நம்ம ஒரு ஒரு வேலையை வாங்கிட்டா நம்மளை நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம தெருவில் உள்ளவங்க வேலைக்கு வந்துட்டே இருப்பாங்க. அப்ப சக்சஸரை வந்து கண்ணால பார்க்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆக்சுவலா வந்து இந்த சக்சஸ்ங்கிறது உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிருக்காது. இதுக்கு பின்னாடி பயங்கரமான உழைப்பு இருக்கும், பயங்கரமான உழைப்பு இருக்கும். ஏன்னா நானும் உங்க ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன். முதல் ரிசல்ட் வரும்போது நம்மளை அறியாம பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஆனா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, ஒரு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, எக்ஸாமுக்கு முந்தின நாள் உங்கள்கிட்ட போய் எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா பயமா இருக்கு அப்படிம்போம். எக்ஸாம் பாஸ் பண்ண பிறகு நம்மகிட்ட வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் நல்லா தான் பண்ணேன் அப்படிம்போம். ஒரு மெயின்ஸ் எழுத போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி பயமா இருக்குமோ. ஆனா மெயின்ஸ் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு பாத்தீங்கன்னா நான் நல்லா தான் பண்ணேன் அப்படிம்போம். ஒரு இன்டர்வியூக்கு போறதுனால முன்னால பாத்தீங்கன்னா பயமா இருக்கு அப்படிம்போம். ஆனா இன்டர்வியூ முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு கெயின் ஆயிட்டு அப்படிம்போம். அப்ப நம்ம லைஃப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்ச பிறகுதான் நமக்கு வந்து அது ஈஸியா தெரியும். முடியும் முன்னாடி பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு போராட்டம் இருக்கும் மனசுல, எல்லாருக்குமே இருக்கும். ஒரு விஜய் ஒரு படம் எடுக்காருன்னா ரிலீஸ் பண்ற அன்னைக்கு ஒரு பயமா இருக்கும். அதே மாதிரி நமக்கு ரிசல்ட் வர அன்னைக்கு எப்படி இருக்கும், வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பயமா இருக்கும். அந்த பயத்துல நமக்கு ரிசல்ட் வரும்போது பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயுமே இப்ப நம்ம இந்த ஆஸ்பிரண்ட், இந்த கடைசி ஒரு பையன் சொல்லிட்டு போனாங்க, இந்த ஆஸ்பிரண்ட் வந்து ஏகப்பட்ட அவமானங்கள் கண்டிப்பா சந்திப்போம், சந்திக்காம யாருமே வர முடியாது. அப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம உட்காந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றோம், சப்போஸ் கிடைக்கலன்னா அடுத்த பஸ் வரும், அதுல ஏறி டிராவல் பண்ணிட்டு நம்ம போற டெஸ்டினேஷன் போய்க்கலாம். ஆனா கண்டிப்பா என்னன்னா விட்டுறக்கூடாது. எதை நம்ம இழந்தாலும் பரவாயில்ல, அதை விட பெரிய இடத்துக்கு நம்ம போக போறோம்னு அர்த்தம். அதனால கண்டிப்பா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஜாப் நம்ம கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது, அதை விட நம்ம ஹையஸ்ட் போக போறோம்னு அர்த்தம். அதை நினைச்சு நம்ம படிச்சுட்டே தான் இருக்கணும். இந்த சக்சஸ்ல பார்க்கும்போது நான் நிறைய பேரை கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். அதுல ஒரு பொண்ணு வந்து நம்ம வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். சாக்ரிஃபைஸ் பண்ணாம நம்ம எதுவுமே அடைய முடியாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்ததுல ஒரு பொண்ணு வந்து சுப்புலட்சுமி நினைக்கிறேன் பேரு. நாங்க இன்ஸ்டியூட்ல ஆரம்பிக்க முன்னக்குட்டி ஒரு ரூம் எடுத்து படிப்போம், அங்க எல்லாரும் படிச்சுட்டு இருப்போம். அப்போ ஒரு பொண்ணு வந்து நல்லா படிக்கும். அந்த ரூம்ல அந்த பொண்ணு மேஜர் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. எதுக்காண்டி இதை சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏதாவது கெமிஸ்ட்ரி ஏதாவது டவுட் இருந்தா அந்த பொண்ணு போய் கேட்போம், நல்லா டெடிகேட்டிவா படிக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா வரவே இல்லை, நாங்க படிக்கிற ரூமுக்கு வரவே இல்லை. உடனே நான் அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போய் ரூமுக்கு போயிருந்தேன், வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போனோம்னா அவங்க அம்மா சொன்னாங்க, நாங்கெல்லாம் ஃபார்வர்டு கம்யூனிட்டி, இதெல்லாம் கட் ஆஃப் கூட இருக்கும், இதுல வந்து ராங்கா டைரக்ட் பண்ணாதீங்க, நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. டூ ஹவர்ஸ் அவங்க வீட்டுல பேசணும். நானும் ராமும், அவர் டிஎஸ்பி இருந்தார்ல, நானும் அவர் தான் பேசணும். அந்த பொண்ணு அந்த பொண்ணுடைய தம்பி ரெண்டு பேருமே நல்லா படிப்பாங்க. நம்ம நல்லா படிக்கிறவங்கள கூட வச்சுட்டே இருக்கணும், அப்பதான் நம்மளும் சேர்ந்து நல்லா படிப்போம். அப்ப அதுக்காண்டி நாங்க அவங்களை தேடி போயிருக்கோம். நாங்களும் அப்ப வேலை எல்லாம் கிடைக்கல, நாங்களும் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ங்கிறது நம்ம கூட இருக்கவங்க படிச்சுட்டே இருக்கணும், அப்பதான் நமக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிட்டே இருக்கும். அப்ப அவங்க வீட்டுல போய் நான் சொல்லி புரிய வைக்கிறோம், அப்பெல்லாம் கிடையாது, கோட்டா வைஸ்லாம் கம்யூனிட்டி, நாங்கெல்லாம் வந்து கோட்டாவை யூஸ் பண்ண மாட்டோம், நாங்க பாட்டு ஓப்பனா தான் எழுதுவோம் அப்படி இப்படின்னு பேசினா அவங்க வந்து கேட்கவே மாட்டேங்காங்க. கடைசியில என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மூணு மாசம் மட்டும் அவங்களை அனுப்புங்க, படிச்சு பாஸ் பண்ணிட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. மூணு மாசத்துல எக்ஸாம் வரல. அப்போ ஒரு குரூப் டூ எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்கான். அந்த பையன் தம்பிக்காரன் ரயில்வேல படிச்சுட்டு இருக்கான். அக்கா வந்து குரூப் டூ எக்ஸாம் பாஸ் பண்றாங்க, கால்ஃபர் பண்ணி கால்ஃபர் பண்றான். அவங்க வீட்டுல மூணு மாசம் டைம் முடிஞ்சிட்டு பேரண்ட்ஸ் உடைய கடமை என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு. உடனே அந்த பொண்ணுக்கு வந்து திரும்ப ஒரு பத்து நாள் வரல. மூணு மாசம் முடிஞ்ச பிறகு அந்த வீட்டுல போய் பார்க்க கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு ஓங்கி அழுதுட்டு இருக்கு, நல்லா படிக்கிற பொண்ணு ஓங்கி அழுதுட்டு இருக்கு, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இப்ப கால்ஃபர் பண்ணிருக்கான், உட்காந்து படிங்க, கல்யாணம் டேட் ஃபிக்ஸ் பண்ணல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ கால்ஃபர் பண்ணி படிச்சுட்டே இருக்காங்க. டேட் எக்ஸாம் டேட் வந்து போஸ்ட்போன் ஆகுது. உடனே இதுக்கு மேல தாக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல என்ன டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. போஸ்ட்போன் ஆகிட்டு திரும்ப வந்து டேட் அனௌன்ஸ் பண்றாங்க. கல்யாண டேட் அந்த டேட் ஒரே டேட். அப்ப அந்த பொண்ணு ஓங்கி கதறி அழுவுது, பயங்கரமா அழுவுது. நான் வந்து அந்த இப்படி ஆயிட்டேன் சார் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நீ என்னம்மா முடிவு எடுக்க போற, நான் என் சொல்ல யாருமே கேட்க மாட்டேங்காங்க, உன் ஹஸ்பண்ட்ட பேசு அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த பொண்ணு உடனே அவங்க வீட்டுக்காரங்கிட்ட பேசினாங்க. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நீ பரிசு எழுதிட்டு நேரம் ஸ்டேஜுக்கு வா, கல்யாணம் மண்டபத்துக்கு வா, நான் தாலி கட்டிக்கிறேன்னு சொல்லியாச்சு. கடைசி அந்த பொண்ணு வந்து கல்யாணத்து அன்னைக்கு காலைல பத்து மணிக்கு முகூர்த்தம். ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் ஒன்னே முக்காக்கு தான் நடந்துச்சு. காலைல பத்து டு ஒன்னு எக்ஸாம் சென்டர் ஹஸ்பண்ட் பெர்மிஷன் எல்லாம் கொடுத்துட்டாங்க. பரிச்சை போய் எழுதிட்டு எழுதிட்டு ஒன்னே முக்காக்கு வருது. நானும் கல்யாண மண்டபத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பொண்ணை போய் பார்க்க போறோம், கதறி அழுவுது. நம்ம பரிச்சை எழுதுனேன் எழுதிட்டேன், இப்பவும் ஏன் கதறி அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்ல சார் நல்லாவே பண்ணல அப்படின்னு சொன்னிச்சு. இவன் கண்டிப்பா ஆக்சுவலா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல தெரியும், முத முத நம்ம ஒரு எக்ஸாம் எழுதும் போது நம்ம தெரிஞ்ச கொஸ்டின்லாம் வந்திருக்கும், அதை நினைச்சு பயங்கர சந்தோஷப்படுவோம். ஒரு அளவுக்கு நம்ம பெரிய ஆளான பிறகு தெரியாத கொஸ்டின் அஞ்சாறு கொஸ்டின் தான் வந்திருக்கும், அதை விட்டுட்டோம்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். இல்ல சக்சஸர் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த விட்டுட்டோம்னு சொல்லி ஃபீல் பண்றேன் அவன் தான் யாரு சக்சஸர், இது எழுதுனவங்களுக்கு தெரியும். அப்ப அந்த பொண்ணு வந்து ஒரு பத்து கொஸ்டின் தப்பு விட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஏமா அந்த பத்து கொஸ்டின் தான் விட்டுருக்க, கண்டிப்பா உனக்கு வரும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அதுல செலக்ட் ஆயிடுச்சு. செக்ரட்டரியேட்ல ஏஎஸ்ஓ போஸ்ட் அங்க வேலை கிடைச்சிச்சு. இதுல பொண்ணு வந்து என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அதுதான் நம்ம இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றோம்னா எதையாவது நம்ம ஒண்ணு சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம எல்லாத்தையும் வச்சிருந்து இதை நம்ம பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். நீங்க பேசின எல்லாமே இது ஒரு அனுபவம். நான் பார்த்ததுல நிறைய இருக்கும்போது அந்த பொண்ணுடைய தம்பியை முந்தானது பார்த்தேன், அதனால அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால இன்னைக்கு அதை சொல்றேன். அப்புறம் இன்னொரு நண்பர் வந்து மாடசாமின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஆளு. ஏன்னா அவரு நாங்க படிச்சுட்டு இருக்கோம், எங்க கூட எல்லாம் சேர மாட்டாரு. நம்ம கூட சேர்றது யார் சேருவா? நம்ம எந்த பழக்கத்துல இருக்கோமோ அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம சேருவோம். நாங்க படிக்கும்போது ஸ்மோக் பண்ணுவோம். அப்ப நம்ம கூட சேர்றது எல்லாம் எப்படி சேருவாங்க? ஸ்மோக் பண்றோம்னா சேருவான். இவர் நல்லா படிப்பாரு. அந்த மாடசாமின்னு சொல்றது வந்து நல்லா படிப்பாரு, எங்க கூட சேர மாட்டாரு. அவரை நான் வாட்ச் பண்றேன். ஒரு பச்சை கலர் பேண்ட் போட்டிருப்பாரு, ஒரு கோடு போட்ட சட்டை போட்டிருப்பாரு. எப்ப பார்த்தாலும் அதே தான் போட்டிருக்காரு, எப்ப பார்த்தாலும். அப்போ உடனே சென்னையில ஒரு நாள் பரிச்சை போயிருந்தோம். அப்ப டி நகர்ல பாத்தீங்கன்னா அப்ப அந்த டி நகர்ல தான் அந்த சரவணா ஸ்டோர் இருக்கும். அப்ப நான் அவரை கூட்டு போய் ரெண்டு பேண்ட் ரெண்டு ஷர்ட் எடுத்து கொடுத்தேன். அவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே எதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்றத விட நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி சொன்னாரு. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு. நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமான்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப நாள் கழிச்சு அவர் கொஞ்சம் க்ளோஸா வர்றாரு. அவருக்கு ஒரு வைராக்கியம். என்ன வைராக்கியம்னா, அந்த ஒரு பேண்ட் ஷர்ட் தான், என்னைக்கு வேலை கிடைக்குதோ அன்னைக்கு தான் அடுத்த பேண்ட் ஷர்ட் போடுன்னு சொல்லி ஒரு வைராக்கியம். அப்ப என்ன சார் செய்வீங்க, நைட்டு வீட்டுக்கு போனோம்னா துவைச்சு போட்டுருவோம் அப்படிம்பாரு. ஆனா அதே மாதிரி அவருக்கு வேலை கிடைச்சிச்சு. இப்ப ரயில்வேல செக்ஷன் இன்ஜினியர் இருக்காரு. ஒரு வைராக்கியம். அப்ப இந்த ஃபீல்டை பொறுத்தவரைக்கும் அந்த மாதிரி நம்ம இருக்க வேண்டாம். இருந்தாலும் நமக்கு ஏதாட்டும் ஒரு வைராக்கியம் வேணும், ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன தேவை? வைராக்கியம் வேணும். எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம படிக்கிறது தான் எல்லா விஷயமும் நம்ம படிக்கிறது தான் நமக்கு திரும்ப வரும்.
அதாவது அடிக்கடி சொல்லுவேன், நம்ம லைஃப்ல எல்லாமே பாத்தீங்கன்னா நீட் அண்ட் கேர்லா தான் எல்லா விஷயமும். இப்ப நியூஸ் இப்ப நீ பாத்தீங்கன்னா நேற்று பாகிஸ்தான்ல எலெக்ஷன், இம்ரான் கானை ஜெயில போட்டு ராணுவ ஆட்சி யாருக்கு ஃபேவரா நடக்குன்னு கேட்டீங்கன்னா நவாப் ஷெரீஃபுக்கு ஃபேவரா நடக்குது. இதே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னக்கூட்டி நவாப் ஷெரீஃபை ஜெயில போட்டுட்டு யாருக்கு ஆதரவா நடந்ததுன்னா இம்ரான் கானுக்கு ஆதரவா நடந்துச்சு. இப்படியே எல்லாமே பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப ரொட்டேட் ஆயிட்டே இருக்கும் லைஃப்ல. அதனால நம்ம இந்த எஃபோர்ட் எவ்வளவு போடுறோம். ஒரு பொண்ணு அழகா சொன்னாங்க, effort never fail, hard work never fail. நம்ம கடின உழைப்பு எப்பவுமே தோக்க போறது கிடையாது, நம்ம முயற்சி நம்ம எப்பவுமே தோக்க போறது கிடையாது, அதை விட்டுறக்கூடாது. அதனால இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல தோத்தது யாருமே கிடையாது. இங்க பேசின எல்லாருமே நீங்களுமே அப்படிதான் நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்குவீங்க எல்லாருமே. சாதாரண ஆட்கள். நானும் எனக்கு படிக்கும்போது ஏதோ ஒரு வேலை கிடைச்சா செட்டில் ஆயிடலாமா அப்படின்னு நினைச்சா படிச்சது. ஆனா எழுதும் போதுங்கிறது அவ்வளவு ஈஸியா இருக்கு. எழுத எழுத எல்லா எக்ஸாம் எழுதணும்னா பாஸ் பண்ணிட்டே இருக்கும். அதனால நீங்களும் அடுத்த லெவல், அடுத்த எக்ஸாம் ஒரு குரூப் ஒன் கால்ஃபர் பண்ணுவாங்க, டிஎஸ்பி எக்ஸாம் உட்காந்து நீங்க சாலிடா உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். படிக்காம நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா டைமை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும், வேற எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மெடிக்கல் இருக்கும், ஜாப்புங்கிறது வந்து சொசைட்டில முக்கியமான ஒரு அடையாளம். படிங்க. பின்னாடி உள்ள ஸ்டூடெண்ட் சொல்றேன், நம்ம படிப்பு தான், வேற ஒண்ணுமே நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம படிக்க தான் சொன்னேன். நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு நேற்று கூட நைட் வரும்போது ஒரு பையன் கேட்டான், சார் எனக்கு ஃபியரா இருக்கு சார், எக்ஸாம் படிக்கிறதுக்கு ஃபியரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே நம்ம அனுபவிச்சாங்க. அக்செப்ட் பெயின் அப்படிம்பாங்க. வாழ்க்கையோட மிகப்பெரிய தத்துவம் என்னன்னா அக்செப்ட் பெயின். எங்கெல்லாம் உங்களுக்கு பெயின் வருதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அக்செப்ட் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு க்ரோத் இருக்கும். அதனால படிக்கிற எல்லாருமே, பாஸ் பண்ண எல்லாருக்கும் மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள். படிக்கக்கூடிய பின்னாடி உள்ள ஆட்களுக்கும் கண்டிப்பா நம்ம கிடைக்கும். பெரிய பிரில்லியன்லாம் கிடையாதுன்னா ஒரு பிலோ ஆவரேஜ் தான். ஆனா இந்த ஃபீல்டுல ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவைன்னா இன்ட்ரெஸ்ட், இன்வால்மெண்ட், வேற எதுவுமே தேவை கிடையாது. ஏன்னா ஒரு அதனால இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஸ்ட்ராங்கா உங்களை நம்பினா போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது.